தமிழ்நாடு அரசு வீணா போன அரசு, ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. சமூகம் மதிக்காத ஒரு இடத்துல நம்ம தள்ளப்பட்டிருந்தோம். அப்படி இருந்த நம்ம தான் இன்னைக்கு அடிச்சு படிச்சு மேல வந்திருக்கோம். சச்சின் படிச்சாரா, AR Rahman படிச்சாரா, இளையராஜா படிச்சாரான்னு கேட்பாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. அப்படி ஜெயிச்சவங்க 100ல 10 பேர் தான். படிச்சு ஜெயிச்சவன் தான் 100க்குள்ள 80 பேர் 90 பேரு. ஞாபகம் வைங்கன்னு சொன்னார். இதுல என்ன உனக்கு கோவம் வருது? எதிர்கட்சியா இருக்கலாங்க, வன்மத்துல இவ்வளவு கேடுகட்ட கும்பல் நான் பார்த்தது இல்லைங்க. டிராமா யார் பண்ணா? அந்த குழந்தைங்க மேடையில பேசின பேச்சு நான் டிவியில பார்த்து நான் அழுதுங்க. ஊராங்காசை சுரண்டி தின்ற பயல்களுக்கு அந்த சென்டிமெண்ட் வராது. கருப்பு பணத்தை வாங்கிக்கிட்டு கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு, தனி ஜெட்ல போறவங்களுக்கு அந்த அழுக வராது. வணக்கம் தோழர்களே. ஒரே ஒரு நிகழ்ச்சி, ஒரே ஒரு ஈவெண்ட், மொத்த கும்பலையும் கதற விட்டுருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அது அண்ணன் ஒரு பக்கம் கதறா கதர்னு கதறாரு. அண்ணன் கதறது காது கிழிக்கிற அளவு கதறாரு, குண்டலிய சக்தி எழுப்பி கதறாரு. இன்னொன்னு சின்ன அண்ணன் இப்ப வந்திருக்காருல, சின்ன அண்ணன் நாளைக்கு கதறுவாரு. அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய இந்த தொண்டைங்க, அவங்களுடைய ரசிகர்கள் அவங்க எல்லாம் கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த கூட்டத்தையே கதற விட்டது எதுடானா தமிழ்நாட்டினுடைய கல்வியை குறித்த அந்த நிகழ்வு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்வு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேத்து எக்கச்சக்கமான டைரக்டர்ஸ், கல்வியாளர்கள், மருத்துவர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள், பெற்றோர், அதுல பலனடைஞ்சவங்க எல்லாரும் கூடின கூட்டங்க. ஒரு பெரிய மாசான கூட்டம். அந்த கூட்டத்துல ஒரு ஒருத்தரும் கல்வியினுடைய பெருமையை பேசினாங்க. இதுதான் இந்த கும்பலை கதற விட்டுருக்கு. பாதிக்கப்பட்டிருக்கிற அல்லது விளிம்புநிலையில் இருக்கிற மக்கள் நான் அரசினுடைய திட்டங்களால் எழுந்து நின்றேன் அப்படின்னு சொன்னா இவங்களால முடியல. இவங்க என்ன முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறாங்க? தமிழ்நாடு அரசு வீணா போன அரசு, ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஆனா பயனடைந்தவர்கள் தமிழ்நாடு அரசால் நாங்கள் பயனடைந்தோம்னு சொல்றாங்க. இது இவங்க அரசியலுக்கு வேட்டு வைக்கிற இடம். இவங்க அரசியல், இவங்க பேச்ச காலி பண்ற இடம். எனவே கதற ஆரம்பிக்கிறாங்க காது கருக. அதுல டைரக்டர்லாம் எது கூப்பிடுற, அவன்லாம் கல்வியாளரா அப்படின்னு அண்ணன் சீமான் கேக்குறாரு. டைரக்டர்ல எது கூப்பிட்டாங்க, யாரெல்லாம் வந்தாங்க? Director Mari Selvaraj, director Gnanavel, director Vetrimaaran, இவங்கெல்லாம் யாரு? படிச்சு மட்டும் இல்லைங்க, படிச்சுட்டு ஜெயிச்சவங்க. இவங்க எல்லாரும் படிச்சவங்க ஒண்ணு, இவங்க எல்லாரும் ஜெயிச்சவங்க ரெண்டு. ஜெயிச்சுட்டு எதை பத்தி பேசுனாங்கன்னு இருக்குல்ல, வெறும் டைரக்டர் என்பதற்காக இவங்களை எல்லாம் கூப்பிடல. இவர்கள் எல்லாம் எதை பற்றி எடுத்தார்கள்? விளிம்பு நிலை மனிதர்களை பற்றி எடுத்த டைரக்டர்ஸ். சாமானிய மக்களில் உழைக்கிற மக்கள் எப்படி சுரண்டப்படுகிறார்கள் என்று எடுத்த டைரக்டர் அவர் தான் வெற்றிமாறன். விடுதலை மூலமாக உழைக்கிற மக்கள் குறித்து எடுத்தார். அதே போல ஜெய்பீம் மூலமாக ஞானவேல் அவர்கள் இங்க உழைக்கிற மக்கள், பழங்குடி மக்கள் எப்படி அதிகாரத்தால் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்று படையெடுத்தவர். அதே போலதான் எல்லாருமே அப்படி கூப்பிடணும், டைரக்டர் தான் கூப்பிடணும்னா பெரிய டைரக்டரா இருக்கலாம், சங்கரை கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏன் கூப்பிடல? உழைக்கிற மக்கள்ல இருந்து ஜெயிச்சு வந்தவனை வச்சு கூப்பிடுறாங்க. இவங்க எல்லாரும் உழைக்கிற வீட்டுல இருந்து ஜெயிச்சு வந்த பிள்ளைங்க. அதனால டைரக்டர்னா சும்மா தெருவுல போற டைரக்டர்ல கூப்பிடல. அப்படி கூப்பிட்டு இருந்தா முதல்ல சீமானத்தை கூப்பிட்டுருக்கணும். ஏன் கூப்பிடலன்னா உங்களுக்கு எல்லாம் மூளையே இல்லைன்றனால கூப்பிடல, ஓரமா இருங்க. இன்னொரு விஷயம், காலை உணவு உப்புமா போடுவாங்க. 5 நாளைக்கு உப்புமா. அது ஒரு உப்புமா கம்பெனி. ஏற்கனவே கக்குஸ் தான் நிறையும் சொன்ன கும்பலோட கைகோர்த்து நின்றவர் தான் சீமான். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ரெண்டாவது, காலை உணவை குறித்து தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை பரப்புற கும்பல் தான் நாம் தமிழர் கும்பல். 5 நாளும் உப்புமா போடுறாங்க. அவங்க 5 நாளும் வெரைட்டி வெரைட்டியா சாப்பாடு போடுறாங்க. உப்புமா போடுறாங்க ஒரு நாள், கோதுமை உப்புமா ஒரு நாள் போடுறாங்க, உப்புமாவிலே காய்கறிகள்லாம் போட்டு ஒரு நாள் போடுறாங்க, அப்புறம் சோயா பீன்ஸ் போட்ட உணவு, அரிசி உணவு, அது தனியா ஒரு நாள் போடுறாங்க. இன்னொரு நாள் கேசரி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் போடுறாங்க. வேற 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 உணவு, பொங்கல் போடுறாங்க, நெய் பொங்கல் போடுறாங்க. இப்படி வேற வேற மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை எவ்வளவு ஹைஜெனிக்கா பண்ணி கொண்டு போய் மாணவர்கள் கொடுக்குறாங்க. இடையில எதையும் கலக்க முடியாத அளவுக்கு எப்படி சீல் வைக்கப்படுது வரைக்கும் காமிச்சாங்க. இவங்கெல்லாம் பொறுக்க முடியாத கும்பலுங்க. அதுலயே அண்ணா சொல்றாரு, என்னங்க பெரிய கால சாப்பாடு கால சாப்பாடு கால சாப்பாடுன்னு சொல்றீங்க, ஒரு கால சாப்பாடு கூட கொடுக்க முடியாம தானே ஒரு குடும்பத்தை வச்சிட்டு இருக்கீங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டு தானே அவனை அடிமையா வச்சிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பேசுறாரு. நான் ரொம்ப தெளிவாவே கேட்கிறேன். 47க்கு பிறகுதான் இந்தியாவை கட்டமைக்க ஆரம்பிச்சோம். 47க்கு முன்னாடி தேனாரும் பாலாரும் ஓடலை. வெறும் 20 வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம ஆட்கள்ல பெரும்பான்மையினர் படிக்காம தான் இருந்தாங்க. இப்பதான் படிப்படியா படிப்படியா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கல்வி அறிவற்றவர்களாக இருந்தோம், நம்ம வேலை வாய்ப்பற்றவர்களா இருந்தோம், நம்ம சமூக அந்தஸ்தற்றவர்களா இருந்தோம், சமூகம் மதிக்காத ஒரு இடத்துல நம்ம தள்ளப்பட்டிருந்தோம். அப்படி இருந்த நம்ம தான் இன்னைக்கு அடிச்சு படிச்சு மேல வந்திருக்கோம். சரிங்களா? அதனால உடனே தேனாரும் பாலாரும் ஓடின நாட்டுல திராவிடம் வந்து எல்லாத்தையும் கெடுத்துச்சுன்னு உருட்டுற வேலை எல்லாம் விட்டுறணும் முத. இன்னும் சொல்ல போனால் காலை உணவு குறித்து இந்த ஆள் பேசுறாருல, உழைச்சு சம்பாரிச்சிருந்தா உணவை பற்றி சீமானுக்கு தெரியும். ஊரா உழைச்சு சம்பாதிக்கிற காசுல உட்கார்ந்துக்கிட்டு சட்டி சட்டியா அடிக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவுல 47% குழந்தைகள் சரிவிகித உணவற்றவர்களாக நோஞ்சான்களா இருக்கிறாங்க இந்தியால. அதுலயும் குறிப்பா வருஷத்துக்கு 5 லட்சம் குழந்தைகள் உணவு இல்லாம இறந்து போறாங்க. இதுதான் இந்தியாவுடைய நிலைமை. பசி குறியீட்டுல, பசி அதாவது பட்டினி இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்ற குறியீட்டுல இந்தியா ஏகபோகமா முன்னாடி இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா இந்தியா பட்டினி நாடா இருக்கு. இதுல உழைக்கிற மக்களுக்கான குழந்தைகளுக்கு சரிவிகித உணவு. காலையில ஒரு விவசாயி வீட்டுல ஒரு சோறோ குழம்போ தண்ணிஞ்சோறோ இருக்கும். இதை சாப்பிட்டு வந்தா அந்த குழந்தைக்கு சரிவிகித உணவு மூலமா சத்து கிடைக்காது. இதைத்தான் முயற்சி பண்ணி ஒரு முதலீடா நான் இன்னைக்கு இவனை காப்பாத்தினேன், நாளைக்கு இவன் மாநிலத்தை காப்பாத்துவான் அந்த நம்பிக்கையில போடப்படுறதா காலை உணவு. அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் மிஸ்டர் சீமான் பேசுறத நிப்பாட்டணும். உப்மான்றதும் கூட அரசு உழைத்து தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கிறது. உங்களை மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு வாயில வடை சுடுறவன் இதை பத்தி பேசக்கூடாது.
இன்னொரு விஷயம் சொன்னார். அந்த மேடையில பேசின டைரக்டர் ஒருத்தர் பேசிவிட்டாராம். பேசினவர் என்ன சொல்லிட்டாரு, சச்சின் படிச்சாரா, AR Rahman படிச்சாரா, இளையராஜா படிச்சாரான்னு கேட்பாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. அப்படி ஜெயிச்சவங்க 100ல 10 பேர் தான். படிச்சு ஜெயிச்சவன் தான் 100க்குள்ள 80 பேர் 90 பேர், ஞாபகம் வைங்கன்னு சொன்னார். இதுல என்ன உனக்கு கோவம் வருது? ஏன்னா அதை பேசினதே நம்ம அண்ணன் தான். கேளுங்க
சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா, பந்தை அடிச்சாரா? அவரை விட உலக புகழ் பெற்ற ஒரு விளையாட்டு வீரன் உண்டா? அவரே சொல்றாரு, நான் 10ஆப்பு தேர்வு எழுத பயந்துக்கிட்டு போகலன்று.
என்ன சொல்றாரு அண்ணே. சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா அடிச்சு ஜெயிச்சாரா? படிச்சு ஜெயிச்சாரா அடிச்சு ஜெயிச்சாரா? அதுக்கப்புறம் கேக்குறாரு, அவரெல்லாம் பத்தாப்பு பரீட்சை எழுதாம ஓடி போயிட்டாரு, பயந்துட்டு ஓடனேன்னு சொன்னாரு, இன்னைக்கு பாருங்க அப்படின்றாரு. சீமானுக்கு முதல்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன். சச்சின் டெண்டுல்கருடைய அப்பா விவசாயி கிடையாது. சச்சின் டெண்டுல்கர் அப்பா கூலி தொழிலாளி கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவர்ல அப்பர் மிடில் கிளாஸ்ல இருந்த ஒரு குடும்பம். அவங்க அப்பா பேராசிரியராக கல்லூரியில வேலை பார்த்தவர். அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் இருந்திருக்கும். அவன் படிக்காம போனா கூட காப்பாத்துறதுக்கு அவங்களால முடியும். ஆனா நாங்க அப்படி இல்லை. கையை தவிர எதுவும் கிடையாது. 5 ரூபா கிடையாது. நாங்க படிச்சாதான் தலை நிமிர்ந்து நிக்க முடியும். அதான் எங்க சூழல். அதனால நாங்க படி படின்றோம். உங்க மாதிரி ஆட்கள் என்ன சொல்றீங்க, எரும மாடு மேய்ச்சா 1 லட்சம் ரூபா கொடுப்பேன்றீங்க. படிக்காதவன்லாம் டூரிஸ்ட்ல வந்து சுற்றுலா வழிகாட்டியாகு உனக்கு 1.5 லட்சம் தரேன்றீங்க. இப்படி அவுத்து விடுற, அசிங்கமா பேசுற, முட்டாள்தனமா பேசுற உங்களை எல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டு வீணடிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இடையில வந்து விழுகிறீங்க, 4 அடி அடிக்க வேண்டியிருக்கு. படிக்காத பலரும் ஏன் கல்விக்கூடங்களை அமைச்சார்? காமராஜர் படிக்கல, ஏன் படிக்க சொன்னாரு? கல்விக்கூடங்களை கட்டினாரு. அது ஐயா கலைஞர் படிக்கல, எட்டாப்பு தான். காமராஜர் ஆறாப்பு தான். எட்டாப்பு படிச்ச கலைஞர் ஏன் படி படின்னு கல்லூரிகளை ஊர் ஊருக்கு வச்சாரு? ஏன் படிக்காத நாலாப்பு அஞ்சாப்பு படிச்ச ஐயா பெரியாரு ஏன் படி படினாரு? ஏன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா எனக்கு கிடைச்ச வாய்ப்பை எனக்கு அதிகாரத்துக்கு நான் வந்துட்டேன், இனி என் பிள்ளைய படிக்கட்டும், என் பிள்ளைய படிச்சுட்டு அதிகாரத்துக்கு வரட்டும். அதுதான் அங்க இருக்கிற உண்மை. அதனாலதான் விடாம படி படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டுல இவங்க மட்டும் படின்னு சொல்லல, 2000 வருஷமா நம்ம ஆளுங்க படி படின்னு தான் சொன்னானுங்க. படிச்ச சமூகம் தமிழ் சமூகம், படிக்க சொல்ற சமூகம். இடையில வந்த பார்ப்பனையும் நம்மளை காலி பண்ணி விட்டு போயிடுச்சு. ஆனா அண்ணன் ஏத்துக்க மாட்டார். ஏன்னா அவர் பார்ப்பனுக்கு கால் கழுவி விடுறவர், அதனால அவர் ஏத்துக்க மாட்டாரு. அதுல போற போக்குல ஒண்ணு சொன்னாரு, உதயநிதி என்ன படிச்சிருக்காரு, ஸ்டாலின் என்ன படிச்சிருக்காரு, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும். இப்ப மோடி என்ன படிச்சிருக்காரு? ஏ ஏ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடாது. மோடி எட்டாப்புல ஓடி போனவரு, அவரே அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அந்த பேட்டி நான் வச்சிருக்கேன், வேணா உனக்கு அனுப்புறேன். மோடி எட்டாப்புல ஃபெயிலு ஓடி போனாரு, சரியா? ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் படிச்சவர், அவர் நியூ காலேஜ்ல ஹிஸ்டரி படிச்சவர், BA history. அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா அவங்க பையன் லயோலா காலேஜ்ல அவர் கூட படிச்ச பல சினிமா நடிகர்கள் இருக்காங்க, ஊரே சொல்லியிருக்கு. லயோலா காலேஜ்ல பிகாம் படிச்சவர் அந்த காலத்துல, புரியுதுங்களா?
ஒண்ணு புரியணும், நீ என்ன படிச்ச? டிஸ்கன்டினியூ. நீயே டிஸ்கன்டினியூ, பொருளாதாரம் பாதியில ஓடி வந்தவன் நீயே. நீ படிக்கவே படிக்காத ஒரு தற்குறி கூமுட்டை. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஊரே படிக்காத தற்குறியா இருக்கணும். தற்குறியா இருந்தாதான் என் பேச்ச கேட்பான், தற்குறியா இருந்தாதான் என் பேச்ச நம்புவான், தற்குறியா இருந்தாதான் என் பேச்சுல உண்மை என்ன பொய் என்னன்னு தெரியாம உட்கார்ந்துருப்பான்றக்காக படிக்க கூடாதுன்றதுல நீங்க தெளிவா இருக்கிறீங்க. நாங்க என்ன நினைக்கிறோம், படிச்சாதான் தற்குறிகள் பேச்செல்லாம் நம்ப மாட்டான், அடிச்சு கேள்வி கேட்பான், எதிர்த்து கேள்வி கேட்பான், ஆம ஓட்ட திருப்பி எப்படா போக முடியும்னு கேள்வி கேட்பான், அரிசி கப்பல்னு எப்படா கொள்ளையடிச்சாங்கன்னு கேள்வி கேட்பான், 50,000 ஆணைகளை எப்படா கப்பல்ல ஏத்திட்டு போக முடியும் அறிவு கட்டவனு கேள்வி கேட்பான் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இப்ப புரியுதுங்களானே? இது பரவாயில்லங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அழுது கண்ணீர் விட்டு டிராமா பண்ணாங்களாம். என்னவா, அழுது கண்ணீர் விட்டு டிராமா பண்ணாங்களாம். எதிர்கட்சியா இருக்கலாங்க, வன்மத்துல இவ்வளவு கேடுகட்ட கும்பல் நான் பார்த்தது இல்லைங்க. டிராமா யார் பண்ணா? அந்த குழந்தைங்க மேடையில பேசுன பேச்சு நான் டிவியில பார்த்து நான் அழுதுங்க. அதுல ஒரு குழந்தை சொல்லுது, எங்க அப்பா வந்து உழைச்சு உழைச்சு ஓடா போனவரு, நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது எங்க வீடு நனையுமே, எங்க வீட்டுல மழை வந்துச்சுன்னா ஹாஸ்டல் நான் பாதுகாப்பா இருப்பேன், ஆனா எங்க வீடு ஒழுகும், எங்க அம்மா அப்பா என்ன பண்றாங்களோ அப்படின்னு நான் நினைப்பேன். இன்னைக்கு அந்த குழந்தைக்கு வீடு கொடுத்துட்டாரு. நேத்து அந்த குழந்தை நைட்டு பேசுறா, நான் படிச்சு வந்து நான் வீடு கொடுப்பேன்னு சொல்றா, வீடை கட்டுவேன்னு சொல்றா அந்த பாப்பா. இன்னைக்கு முதலமைச்சர் கலைஞர் கனவு திட்டத்துல வீடு ஒதுக்கிட்டாரு. இதான் மாற்றம், இதுதான் தேவை. அந்த பாப்பா முத முதல்ல வேலை பார்த்துட்டு முத மாச சம்பளத்தை உழைச்சு உழைச்சு ஓடா பணத்தை அப்பன் கையில கொடுக்கும் போது அத்தனை பேரும் அழுதாங்க. அது சென்டிமெண்ட். ஊராங்காசை சுரண்டி தின்ற பயல்களுக்கு அந்த சென்டிமெண்ட் வராது. கருப்பு பணத்தை வாங்கிக்கிட்டு கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு, தனி ஜெட்ல போறவங்களுக்கு அந்த அழுக வராது. ஆனா அழுக வர்றது யாருன்னா உழைச்சு ஓடா போனவனுக்கு தன்னை நேர்ல பாக்குற மாதிரி தோணும், அதனால அழுவான். புரியுதுங்களா? ரெண்டாவது ஒரு பாப்பா வர்றா, எங்க அப்பா அம்மாவுக்கு, எங்க அம்மா காது கேட்காதுங்க, எங்க அம்மா ஊரே அசிங்கப்படுத்தினாங்க, எங்க அம்மாவை கேவலப்படுத்துவாங்க, இந்த வயசான காலத்துல இந்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன்னு, இதெல்லாம் ஏன் படிக்க வைக்கிற, கட்டி கொடுன்னு சொன்னாங்க. ஆனா எங்க அம்மா அப்பா ரொம்ப வயசான காலத்துல எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. எங்க டீச்சர் எனக்கு பணம் கட்டினாங்க, நான் கஷ்டப்பட்டு படிச்சேன், இந்த 1000 ரூபாய் சேர்த்து வச்சு எங்க அம்மாவுக்கு காதுக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன்னு அந்த பொண்ணு சொன்னா பாரு. நான் வேலைக்கு போய் எங்க அம்மா காதை ஆபரேஷன் பண்ணி நல்லா சரியாக்குவேன்னு நினைக்கிறா பாரு. அந்த நினப்பு தாங்க அழுக வந்துச்சு நமக்கு. நான் என் பிள்ளைய ஜெயிச்சுட்டு அப்படி நிக்குதுங்களே, நம்பிக்கையோட நிக்குதுங்களே, அந்த நம்பிக்கை நமக்கு ஒரு ஆனந்த கண்ணீரை கொடுத்துச்சுங்க. இன்னொரு குழந்தை சொல்றா, அந்த பாப்பா ஜப்பான் மொழியில பேசுறாங்க, அவ்வளவு ஆசையா இருக்கு கேக்குறதுக்கு. இதுல என்ன தெரியுங்களா, இவனுங்க சொன்ன பொய்யெல்லாம் உடைஞ்சு உண்மை வெளியே வந்துருச்சு. தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு வெளியே வந்துருச்சு. அத பார்த்து பயந்து போய் நொறுங்கி போய் மிரண்டு போய் ஆளுக்காள் கதறாங்க, சினிமாக்காரங்களை கூப்பிட்டு இருக்கீங்க, கூத்தாடிகள் என்ன வேலை அப்படின்னு நான் தெளிவா சொல்லிட்டேன். இவர்கள் கூத்தாடி இல்லை, ஜெயிச்சவங்க, சாமானிய குடும்பத்துல இருந்து வந்து ஜெயிச்சவங்க, ஜெயிச்சவங்க தான் என் பிள்ளைக்கு ரோல் மாடலா இருக்க முடியும். அந்த அளவு அவங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க. உங்களுக்கு புரியுதா?
அப்ப நேத்து நடந்த அந்த ஈவெண்ட்ல மொத்த கும்பலும் கதறிக்கிட்டு போஸ்டர் போட்டு உட்கார்ந்துருக்குன்னா ரொம்ப சரியான வேலை நடந்திருக்குன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சுங்க, நீங்க 1000 குறைபாடுகள் இருக்கட்டும் ஒரு அரசுகிட்ட, கல்வியை எந்த அரசு உயர்த்தி பிடிக்கிறதோ அந்த மாநிலம் தலை நிமிர்ந்த மாநிலமா மாறும். தமிழ்நாடு இந்தியாவுக்கே தலைநகரமா மாறி இருக்கு, அரசியல் தலைநகரமா. எவர் தப்பு செஞ்சாலும் முத கேள்வி நாம தான் கேட்கிறோம். அந்த அறிவு நமக்கு இருக்குன்னா நம்ம கொடுத்த படிப்பு. நான் PhD படிச்சிருக்கேன், எங்க அம்மா MA MEd, அதுக்கப்புறம் நான் PhD. நான் PhD படிச்சுட்டு அரசியல் இருக்கேன். படிப்பு என்னுடைய தேவை, அத்தியாவசியம். தேர்வு என்னுடைய உரிமை, நான் என்னவாகணுன்றது. நான் சொல்றேன், நீ படிக்க பிடிச்சதெல்லாம் படி, உனக்கு என்ன ஆகணுமோ அதை தேர்வு செஞ்சுக்கோ. நீ படிச்சுட்டு சினிமாக்கு வரக்கூடாதுன்னு இல்லை, படிச்சுட்டு அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு இல்லை, என்னவோ ஆகலாம், ஆனா படிச்சிரு. அதுதான் நான் பிள்ளைகள் சொல்றேன். இந்த சீமான் மாதிரி குப்பைகள் பேசுறதெல்லாம் ஓரமா வச்சுட்டு படிச்சு பெரிய ஆளாகணும்.